ஐயோ, கிணத்துக்குள்ள அருவா வந்துச்சே. மரம் வெட்டி பொழப்பு நடத்துறவனா இனி எதை வெட்டி பொழப்பு நடத்த போறனோ? இந்த ஒத்த அருவா தானே என் குடும்பத்துக்கே சோறு போட்டுது. ஐயோ கடவுளே!
சொல்லுப்பா, உனக்கு என்ன வேண்டும்?
என்ன சேவல் பேசுது? நான் கடவுளை தானே கூப்பிட்டேன்.
நான் தான் கடவுள், சேவல் வடிவத்தில் வந்துள்ளேன். உனக்கு என்ன வேண்டும்?
என் அருவா கிணத்துக்குள்ள விழுந்துச்சு சாமி. அருவா இல்லாம வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி அடுப்புல வச்சேன்னு எரிச்சிருவாளே.
பொண்டாட்டி என்பது உன் பிரச்சனை அல்ல, அது பூலோக பிரச்சனை. அதில் தலையிடுவதும் பாம்பு புத்துக்குள் கைவிடுவதும் ஒன்று.
உங்க அனுபவத்தை கேட்கல சாமி, என் அருவாளை தானே கேட்கிறேன்.
சரி சரி, எடுத்து கொடுக்கிறேன். இந்த தங்க அருவாளா?
இல்ல.
இந்த வெள்ளி அருவாளா?
இல்ல.
இந்த இரும்பு அருவாளா?
இதான் சாமி, இதான் சாமி அருவா. இதான் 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 அருவா.
நீ வெகுளியாக பேசுகிறாய், அதனால் மூன்று அருவாளும் உனக்கே கொடுக்கிறேன். மகிழ்ச்சியாக எடுத்து செல்.
நன்றி கடவுளே.
யோ சாக்குல என்னையா?
பாத்தியா?
ஏதியா தங்க அருவா?
சொன்னா நம்ப மாட்டடி. மரம் வெட்டும் போது கிணத்துக்குள்ள அருவா விழுந்துச்சு. நான் பயந்து போய் கடவுளை கூப்பிட்டேன். உடனே சேவல் வடிவத்துல கடவுள் வந்துட்டாரு.
அட உதவாக்கற புருஷனே, கடவுளே வந்திருக்காரு, வெறும் அருவாய் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்க. உன்னை நம்பி என்ன பண்றது? நானா இருந்திருந்தா கடவுள்கிட்ட என்னென்னமோ கேட்டிருப்பேனே.
இப்ப என்னடி பண்ண சொல்ற?
நீ ஒண்ணும் பண்ண வேணாம், சீக்கிரமா கடவுள் போயிட போறாரு.
ஏன் இவ்வளவு வேகமா போறா? பொறுமையா போடி, கிணறு அங்கதான் இருக்கு.
கிணறு முக்கியம், கடவுள் தான். அம்மா!
ஐயோ, சொல்ற பேச்ச கேட்காம கிணத்துக்குள்ள வந்துட்டாளே. ஐயோ கடவுளே!
என்னப்பா மறுபடியும் அழைத்தாய்?
வந்துட்டீங்களா கடவுளே? என் பொண்டாட்டி கிணத்துக்குள்ள விழுந்துட்டா, எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க.
ஏண்டா, நானே பொண்டாட்டி தொல்லை தாங்காம தான் பூலோகத்துல சுத்திட்டு இருக்கேன். நீங்க என்னடானா கிணத்துல பொருளை போட்டு விளையாண்டு என்ன வெறுப்பேத்துறீங்க?
அது பொருள் இல்ல கடவுளே, என் பொண்டாட்டி.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல, இரு எடுத்து தரேன். இதான் உன் பொண்டாட்டியா?
நயன்தாராவா? இதான் என் பொண்டாட்டி.
நல்லா பார்த்து சொல்றா, அப்புறம் மாத்த முடியாது.
சத்தியமா இதான் என் பொண்டாட்டி சாமி.
எங்கிட்டயே போய் சொல்றியா நீ? தங்க அருவாளை பார்த்து மயங்கல, இந்த பொண்ணை பார்த்தது மயங்கிவிட்டனே.
நான் யாரையும் பார்த்து மயங்கல சாமி, உண்மையை தான் சொல்றேன்.
என்னடா உளர்ற?
நீங்களே சொல்லுங்க சாமி, என் அருவா கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு. முதல்ல நீங்க தங்க அருவா காட்டுனீங்க, அப்புறம் வெள்ளி, மூணாவதா என் அருவாளை காட்டுனீங்க, கடைசியில மூணையும் எடுத்துட்டு போக சொல்லிட்டீங்க. இப்போ என் பொண்டாட்டி கிணத்துக்குள்ள விழுந்துட்டா. முதல்ல நயன்தாராவை காட்டுறீங்க, அப்புறம் திருசா, மூணாவதா என் பொண்டாட்டியை காட்டுவீங்க.
கடைசியில மூணையும் கூட்டிட்டு போக சொல்லுவீங்க. என்னால ஒன்ன வச்சுட்டே கஞ்சி ஊத்த முடியாது, மூணை வச்சுட்டு நான் என்ன பண்றது? அதனால நான் முதல்ல வந்த பொண்ணையே கூட்டிட்டு போயிடுறேனே.
நீ வெகுளியா பேசுறியா இல்ல விவரமா பேசுறியான்னு எனக்கே சற்று குழப்பமா இருக்குடா. வீட்டுக்கு வா, யோசிச்சு சொல்றேன்.
சரிங்க சாமி, நான் வரேன்.